அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களை எத்தனை பேருக்கு இரவு நீங்கள் படுத்த பின்னாடி தூங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது? காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் தூங்குவதற்காக வேண்டி படுக்கைக்கு நீங்கள் பெட்டுக்கு போன பின்னாடி உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில், உங்களுக்கு ரொம்ப அருகாமையில் ஷைத்தான் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த அமலை செய்யாமல் அந்த நபர் படுத்துட்டாருன்னு சொன்னால் அவருடைய காதில் ஷைத்தான் இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பான். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் படுத்த பின்னாடி எவ்வளவு நேரமானாலும் சரி அவருக்கு தூக்கமே வராது. அது காலப்போக்கில் நோயாக மாறிடும். அப்போ இதுக்கு என்ன தீர்வு? அது என்ன அமல்? ஷைத்தான் அப்படி என்ன காதுல சொல்லிக்கிட்டே இருப்பான்? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க கேட்ட ஆச்சரியப்படுவீங்க. பல ஹதீஸுடைய கருத்தாக இருக்குது. நாம் இரவுல என்ன செயல் செஞ்சுட்டு தூங்குறோமோ அந்த செயலுடைய தாக்கம் தான் அடுத்த நாள் பகல் பொழுதுல பிரதிபலிக்கும். நம்ம இரவை அல்லாஹுக்கு பிடிச்ச மாதிரி கழிச்சோம்னு சொன்னா அல்லாஹு தாலா பகல் பொழுத நமக்கு பிடிச்ச மாதிரி ஆக்கி வைப்பான். ஆனா அதுக்கு மாற்றமா பாவத்திலையும் அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமா நம்ம அந்த இரவை கழிச்சோம்னு சொன்னா அடுத்த நாள் பகல் பொழுது நமக்கு பிரச்சனையா முசீபத்தாகத்தான் அமையும். இப்போ நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த இரவை நம்ம பாவத்துல கழிச்சிட்டு அடுத்த நாள் பகல் பொழுதுல வியாபாரம் செஞ்சா அந்த வியாபாரத்துல பரக்கத்து இருக்காது. அடுத்து வியாபாரத்தில் லாபமே வந்தாலும் அந்த லாபம் நமக்கு விருப்பம் இல்லாத வகையில ஏதாவது செலவுல கொண்டு போய் சேர்க்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாங்கன்னு சொன்னா படிப்புல பிரச்சனை ஏற்படும், ஞாபக சக்தியில பிரச்சனை ஏற்படும். அப்ப அந்த இரவை எப்படி கழிக்கணும்? இரவை பாவத்துல கழிச்சா ஷைத்தான் காதுல என்ன சொல்லுவான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு அடியான் படுக்கைக்கு சென்ற பின்னாடி ஒரு மலக்கு ஒரு ஷைத்தான் ரெண்டு பேரும் அவனுடைய படுக்கைக்கு அவனுக்கு பக்கத்துல வருவாங்க. அந்த மலக்கு அவன் பக்கத்துல வந்து இப்படி சொல்லுவாரு, இஹ்திம் பி கைர், இஹ்திம் பி கைர், இஹ்திம் பி கைர். உன்னுடைய இரவை நீ நல்லதை கொண்டு முடி, உன்னுடைய இரவை நீ நல்லது கொண்டு முடி, உன்னுடைய இரவை நீ நல்லது கொண்டு முடின்னு சொல்லி மூணு முறை சொல்லுவார். அதுவே ஷைத்தான் அவனுடைய பக்கத்துக்கு வந்து சொல்லுவான், இஹ்திம் பி ஷர், இஹ்திம் பி ஷர், இஹ்திம் பி ஷர். உன்னுடைய இரவை நீ தீயதை கொண்டு முடி, உன்னுடைய இரவை நீ பாவத்தை கொண்டு முடின்னு சொல்லி மூணு முறை சொல்லுவான். நீ கடைசியா பார்க்கக்கூடியது தீயதாக இருக்கணும், நீ கடைசியா கேட்கக்கூடியது தீயதாக இருக்கணும், நீ கடைசியா பேசக்கூடியது தீயதாக இருக்கணும்னு சொல்லி இப்படிப்பட்ட எண்ணத்தை ஷைத்தான் போடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னமல் அஅமாலு பில் ஹவாத்தீம். உங்களுடைய அமல்கள் எல்லாம் முடிவுகளை கொண்டு தான் இருக்கு. இரவு தூங்குறது இருக்குதே அது அந்த நாளுடைய கடைசி அமல். அந்த அமலை அவர் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி திக்ரு செஞ்சுட்டு சில குர்ஆனுடைய வசனங்களை ஓதிட்டு தூங்கினாருன்னு சொன்னா இரவை நல்லதை கொண்டு முடிச்சிருக்கிறார். அதனால அவருடைய பகல் பொழுது நல்லதாக அமையும். ஒருவேளை இரவுலேயே மௌத்தாகிட்டாலும் சரி நல்ல அமல்களை கொண்டு அல்லாஹ்வை சந்திப்பார். இதுவே மாற்றமா பாவத்தை கொண்டு முடிச்சாருன்னு சொன்னா அவருடைய பகல் பொழுதும் சரி முசீபத்தாக அமையும். ஒருவேளை அவர் மௌத்தாகிட்டாலும் சரி அவர் அல்லாஹ்வை பாவியாக சந்திப்பார். நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு அமல் நீங்க செஞ்சுட்டு தூங்குனீங்கன்னு சொன்னா இரவு நிம்மதியாக தூக்கம் வரும். உங்களுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா ரெண்டு மலக்குகளை அனுப்பி வைப்பான். ஷைத்தானுடைய தீண்டலும் இருக்காது. முதலாவது அமல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்கள ஒரு நபர் ஒது செய்து விட்டு தன்னை சுத்தமாக்கி விட்டு இரவு தூங்க செல்லும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலக்கு அல்லாஹ் தஆலா அவருக்காக வேண்டி அனுப்பி வைக்கிறான். அந்த மலக்கு அவருடைய தலைக்கு பக்கத்துல நின்று கொண்டு இரவு முழுக்க இப்படி சொல்லிக் கொண்டே இருப்பாரு, அல்லாஹும்ம குஃபிர் லி அப்திக கமா பாத தாஹிரா, யா அல்லாஹ் உன்னுடைய அடியானாகிய இவர் ஒதுவோட தூங்குறாரு, இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு, இரவு முழுக்க சொல்லிக் கொண்டே இருப்பார். இரண்டாவது அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் இரவு படுத்த பின்னாடி தூங்குவதற்கு முன்னாடி ஆயத்துல் குர்ஸி ஓதுவாரோ அல்லாஹு தாலா அவருக்கு பாதுகாவலராக ஒரு மலக்கு அனுப்பி வைப்பான். இந்த மலக்கு இரவு முழுக்க ஷைத்தானுடைய தீண்டுதலிருந்து அவரை பாதுகாப்பார். இப்போ பார்க்கணும், ரெண்டு சுலபமான அமல். ஒரு அமல் உது செய்வது மூலியமா அல்லாஹு தாலா அவருக்கு மலக்குமார்களை பாவ மன்னிப்பு தேடுவதற்காக வேண்டி அனுப்பி வைக்கிறான். இன்னொரு அமல் ஆயத்துல் குர்ஸி ஓதுவது மூலியமா இரவு முழுக்க ஷைத்தானுடைய தீண்டுதலிருந்து பாதுகாக்க அல்லாஹு தாலா ஒரு மலக்கு அனுப்பி வைக்கிறான். இந்த அமலை ஒரு நபர் தொடர்படியா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாருன்னு சொன்னா இரவுல அவர் படுக்கைக்கு போன பின்னாடி தூக்கத்துல பிரச்சனை இருக்காது, உடனடியா தூக்கம் வரும். ஆயத்துல் குர்சியை நான் இங்கே வந்து ஸ்கிரீன்ல தமிழ்ல கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் போட்டீங்கன்னு சொன்னா இது போன்ற நல்ல அமல்களை நாலு பேர் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா உங்களையும் காரணமாக ஆக்கி வைப்பான். ஆயத்துல் குர்சி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخذஹு சினதுன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஹு ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலிய்யுல் அஸீம்.